வணக்கம், welcome to SSR-IAS education. So இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து நம்ம தினசரி மாதிரி வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஸோ அதில் வந்து இன்றைக்கி முக்கியமான 25 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் PGTRB Tamil exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு இதில் வரக்கூடிய எல்லா வினாக்களுமே வந்து ஒரு தனி நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். முக்தி நூல் என்று அழைக்கப்பெறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஓகே, ஸோ சீவக சிந்தாமணியை தான் பார்த்தீங்க அப்படின்னா முக்தி நூல் அப்படின்னு வந்து அழைக்கிறோம். ஓகே, அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள். பௌத்த சமயத்தை சார்ந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. ஓகேவா, ஸோ குண்டலகேசி தான் பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த சமயத்தை சார்ந்த நூல். அடுத்து மூணாவது வினா பாருங்கள். மணிமேகலை எத்தனை கதைகளை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா 30. ஓகேவா, மணிமேகலை எத்தனை கதைகளை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா 30. அடுத்து நாலாவது வினா பாருங்க. நீலகேசிக்கு உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமய திவாகர். இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசிக்கு வந்து உரை எழுதியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. ஐஞ்சிருங்காப்பியங்களில் சமண சமயம் சார்ந்தவை எதுன்னு பார்த்தீங்கன்னா 5. அதாவது ஐஞ்சிருங்காப்பியங்களில் சமண சமயம் சார்ந்தவை எதுன்னு பார்த்தீங்கன்னா 5. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. ஐஞ்சிருங்காப்பியங்களில் சமண சமயம் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5. அடுத்து அறவணடிகள் இடம்பெறும் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அறவண அடிகள் இடம்பெறும் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்து ஏழாவது வினா பாருங்க. பாரதம் அடங்கலும் பனி, அதாவது பசிப்பினி அருக என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. பாரதம் அடங்கலும் பசிப்பினி அருக என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. இது வந்து மிக மிக முக்கியமான வினா. ஆதிரை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதம் அடங்கலும் பசிப்பினி அருக என்று வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து எட்டாவது வினா பாருங்க. காயசண்டிகைக்கு நேர்ந்த துன்பத்தை காஞ்சனிடம் கூறியது எதுன்னு பார்த்தீங்கன்னா காந்திருப்பாவை. ஓகேவா, ஸோ காந்திருப்பாவை தான் வந்து அந்த காஞ்சனிடம் வந்து கூறியிருப்பாங்க. ஓகேவா, ஸோ காயசண்டிக்கு நேர்ந்த துன்பத்தை காஞ்சனிடம் கூறியது எதுன்னு பார்த்தீங்கன்னா காந்திருப்பாவை. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. தமிழில் தோன்றிய முதல் விருத்த காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. தமிழில் தோன்றிய முதல் விருத்த காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உறங்கலும் விழித்தலும் போன்றது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதுவன். சாதுவன் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உறங்கலும் விழித்தலும் போன்றது அப்படின்னு வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாதுவன் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா, ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது.
அடுத்து 11வது வினா பாருங்கள். தமிழில் தோன்றிய முழு முதற் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து தோன்றிய முழு முதற் காப்பியம். அது வந்து எதுனா சிலப்பதிகாரம். அடுத்து 12வது வினா பாருங்கள். பசிப்பினி என்னும் பாவி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். ஓகேவா? ஸோ சீத்தலை சாத்தனார் தான் பார்த்தீங்க அப்படின்னா பசிப்பினி என்னும் பாவி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அடுத்து 13வது வினா பாருங்க. மாதவி ஆடிய ஆடல்களின் எண்ணிக்கையினை கூறுக. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 11. ஸோ மாதவி ஆடிய ஆடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 11. அடுத்து 14வது வினா பாருங்க. சிலப்பதிகாரத்தின் திருப்புமுனையாக அமையும் காதை எது அப்படின்னா கானல் வரி. ஓகே, சிலப்பதிகாரத்தின் திருப்புமுனையாக அமையும் காதை எதுன்னு பார்த்தீங்கன்னா கானல் வரி. அடுத்து சீவக சிந்தாமணி எவ்வகையில் பகுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இலம்பகம். ஓகே, சீவக சிந்தாமணி எவ்வகையில் வந்து பகுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இலம்பகத்தில் வந்து பகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 16வது வினா பாருங்க. அறத்தொரு நிற்றல் துறையில் அமைந்த 10 பாட்டு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு. ஸோ குறிஞ்சி பாட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா அறத்தொரு நிற்றல் துறையில் அமைந்த 10 பாட்டு நூல் வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து 17வது வினா பாருங்க. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வலிய நிலனே என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஸோ ஔவையார் தான் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வலிய நிலனே, இதை வந்து யார் பாடியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருப்பார். இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான வினா. ஸோ 18வது வினா பாருங்கள். அகநானூற்றின் அடிவரையறை எதுன்னு பார்த்தீங்கன்னா 3 முதல் 31 அடி வரை. அகநானூற்றின் அடிவரையறை எதுன்னு பார்த்தீங்கன்னா 3 முதல் 31 அடி வரை. அடுத்து 19வது வினா பாருங்க. 99 வகையான மலர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. 99 வகையான மலர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. ஸோ இந்த வினா பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil exam and TNPSC எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட ஒரு வினா. இது வந்து மிக மிக முக்கியமான வினா. ஓகே, அடுத்து 20வது வினா பாருங்கள். அகநானூற்றில் 10, 20 என்னும் எண் கொண்ட பாடல்கள் எத்திணைக்கு உரியவை? அதாவது அகநானூற்றில் வந்து பார்த்திங்கன்னா 10வது மற்றும் 20வது, 10, 20 என்னும் எண் கொண்ட பாடல்கள் எத்திணைக்கு உரியவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நெய்தல் திணைக்கு வந்து இந்த பாடல்கள் வந்து உரியது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், 21வது வினா பாருங்கள். குறிஞ்சி திணை பாடல்களை பாடுவதில் வல்ல புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். குறிஞ்சி திணை பாடல்களை பாடுவதில் வல்ல புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஸோ கபிலர் தான் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி திணையை பற்றி நல்லா பாடுவார். அவர் வந்து மிகப்பெரிய புலவர். ஓகே, ஸோ குறிஞ்சி திணை பாடல்களை பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வல்லவ புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். அடுத்து 22வது வினா பாருங்கள். திருமுருகாற்றுப்படையின் வேறு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலவராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையின் வேறு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலவராற்றுப்படை. ஸோ இந்த வினாவும் பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட மிக மிக முக்கியமான வினா.
அடுத்து 23வது வினா பாருங்கள். சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்ம நாட்டு நல்லிய கோடான். ஓகே, சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்ம நாட்டு நல்லிய கோடான். ஓகே, அடுத்து 24வது வினா பாருங்கள். பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் இயற்றிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியலூர் உருத்திரக்கண்ணனார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையையும் வந்து பட்டினப்பாலையும் வந்து இயற்றிய புலவர். ஓகே, அடுத்து 25வது வினா பாருங்கள். பெருநாராற்றுப்படையின் பாடலடிகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 248. பெரும் நாராற்றுப்படையின் பாடலடிகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 248. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக வந்து ஒரு 25 வினாக்கள் வந்து பார்த்துருப்போம். இந்த 25 வினாக்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொஸ்டின் வந்து இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து உணர்த்துவதற்காக தான் பார்த்திங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக வந்து கேட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil exam, அதாவது PGTRB Tamil and TNPSC exam Tamil, இந்த ரெண்டு காம்படிஷன் தேர்வுலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில வினாக்கள் வந்து ரிப்பீட்டடாக வந்து எப்போதுமே வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ எனிவே இந்த 25 வினாக்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க. அப்படி இல்லைன்னா கூட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன வினா என்ன சந்தேகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்ம கான்டெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number plus Telegram link வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் சேனலையும் ப்ளஸ் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தோட பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்க்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த 25 நாட்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.